எங்கள் வீட்டில் தயாரிக்கிறதான கொத்தமல்லி குடமிளகாய் பட்டாணி சாதம் எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கிற வீடியோவை தான் பார்க்குறோம். முதல்ல ரெண்டு டம்ளர் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்து அதை நல்லா கழுவிட்டு அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து உப்பு, மஞ்சள் தூள், தனியாத்தூள், சீரகம், சோம்பு, கசூரி மேத்தி, அதாவது ரெண்டு உள்ளங்கைக்கு நடுப்புற கசூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி போடலாம், நல்ல ஃப்ளேவர் ரிலீஸ் ஆகும். பட்டை தேவையான அளவு பட்டையை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு பிரிஞ்சி இலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை குக்கரில் இந்த பாத்திரத்தை வச்சு ஒரு ரெண்டு விசில் போல் விடலாம். நல்ல உதிரி உதிரியாக வெந்துடும் நம்ம ரைஸு. மீன்வைல் ஒரு பாத்திரத்தில் ஃப்ரெஷ்ஷாக கழுவி அரிஞ்ச கொத்தமல்லி, இஞ்சி விழுது, பூண்டு விழுது, பச்சை மிளகாய், நல்ல எண்ணெயில் வதக்கியதான இந்த வெங்காயம், அது எல்லாத்தையும் சேர்த்து அந்த வெங்காயம் ஆறின உடனே அதை ஒரு பிளெண்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்ல நைஸான ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நைஸான பேஸ்ட்டாக அதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சாதம் நல்ல உதிரி உதிரியாக வெந்து ரெடியாக இருக்குது. மீன்வைல் ஒரு பேனில் கொஞ்சம் பட்டர் போட்டு அதில் கடுகை போட்டு கடுகு நல்லா வெடித்து வரைச்சி ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, இஞ்சி விழுது, பூண்டு விழுது எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு பரட்டு பரட்டிட்டு மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சதான அந்த கொத்தமல்லி விழுதை அதில் சேர்க்கலாம். ஒரு டேஷ் ஆஃப் பெருங்காயம் சேர்க்கலாம். இப்போது அரிஞ்சு வச்சதான கொடமிளகாயை அதில் சேர்க்கலாம். ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, இதுவே வந்து ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி அதையும் இதில் சேர்க்கலாம். இந்த க்ரீன் ரைஸ் வந்து ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா இப்போ எல்லாம் சேர்ந்து வதங்கிடுச்சு பச்சை வாசனை போக. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரைஸ் குக் பண்ணதை ப்ரெஷர் குக்கர்லேருந்து ஆற வச்சுட்டு அதை ஆட் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்தோன்னாக்கா நம்மளோட கொத்தமல்லி குடமிளகாய் பட்டாணி சாதம் பச்சை கலராக ரெடியாக ஹெல்த்தியாக தயாராகிடும்.